விஜய் வந்து ஒரு ட்வீட்டு போடுறாரு, நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி.
இந்த பிரச்சனைக்கும் தவெகவில் வந்து கூடப்பட்ட கூட்டத்துக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை, தாவேகாங்கிறது விஜயோட கட்சியே இல்லை அப்படின்னா தீர்ப்பு வந்திருக்கு. இதை புரிந்து கொள்வதற்கு இந்த மக்கு விஜய்க்கு தெரியல. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? சிபிஐக்கு போயிட்டா நீதி வெல்லுங்கிறாரு. இப்படியா நீதி வெல்லும்?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் buusy anand அவர்கள் வந்து ரொம்ப காலம் கழிச்சு இப்போ வெளியே முகம் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு.
நம்ம பிடிபட மாட்டோம்னு தெரிஞ்ச உடனே இவ்வளவு நாளாக புத்துக்குள்ளே இருந்த பாம்பெலாம் வெளியே வந்துருச்சு. buusy anand, நிர்மல்குமார். இப்போ தான் நிர்மல்குமார் சொல்கிறாரு, நாங்கள் சாமானியர்கள், அதனால் எங்களுக்கு அரசியல் இவ்வளோ நெருக்கடி வந்துருச்சு. தனி விமானத்தில் போகிறவர்கள் எல்லாம் சாமானியர்கள்னு சொன்னால் என்ன, ரொம்ப வேடிக்கை இல்லையா? விஜயை வந்து தமிழ்நாடு அரசு நினைத்திருந்தால் கரூரிலிருந்து இரவு திரும்புகிற போதே விமான நிலையத்தில் வைத்து கைது செய்து புழல் சிறையிலே களி தின்ன வைத்திருக்க முடியும். இந்த இடத்திலே ஜெயலலிதா இருந்தால் விட்டு வைத்திருப்பாரா? விஜய் வந்து பனையூர் பங்களாவிலே இருந்து சவால் விட்டிருப்பாரா? சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருக்கேன்லாம் சொல்லியிருப்பாரா? அந்த தைரியம் எங்கிருந்து வருகிறது என்றால் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஜனநாயகவாதியாக இருப்பதில் இருந்தால் அந்த தைரியம் பிறக்கிறது. பின்னங்கால் பிடலில் அடிக்க ஓடி போனவர்கள், தப்பித்து போனவர்கள், தனி விமானத்திலே போனவர்கள், தலைமறைவாய் ஆனவர்கள் எல்லாம் மா வீரர்களைப் போல பேசுகிறார்கள். இன்றைக்கு சிபிஐ உடைய விசாரணை வந்து விட்டது என்று. கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட பில்கிஸ்மான் வழக்கிலே குற்றவாளிகளை எல்லாம் விடுதலை செய்வதற்கு காரணமான ஒருவரை வந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால் ஆதவ் அர்ஜுனா வந்து தவெகவை நல்ல விலைக்கு விற்பார் என்று நமக்கு தெரிகிறது. இந்த அரசை ஏன் அவர் அகற்ற வேண்டும் சொல்றாருன்னா, லாட்டரி சீட்டே இருக்க விடாத ஒரு அரசாங்கமாக இது இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தை சும்மா விடக்கூடாது.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் buusy anand அவர்கள் வந்து ரொம்ப காலம் கழிச்சு இப்போ வெளியே முகம் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. நேற்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வந்து வெளியே வந்ததை ஒட்டி விஜய் வந்து ஒரு ட்வீட்டு போடுறாரு, நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி. எப்படி பார்க்குறீங்க இதை?
மாநில அரசினுடைய விசாரணை மத்திய அரசிற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இவர் குற்றவாளி அல்ல, நடந்தது நெரிசல் மரணமே அல்ல, அவர் வந்து காலதாமதமாக வரவே இல்லை. இந்த பிரச்சனைக்கும் தவெகவில் வந்து கூடப்பட்ட கூட்டத்துக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை, தாவேகாங்கிறது விஜயோட கட்சியே இல்லை அப்படின்னா தீர்ப்பு வந்திருக்கு. விசாரணையில் நீங்கள் வந்து மாநில அரசின் மீது உங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது, வன்மம் இருக்கிறது. இந்த மாநில அரசு நினைத்திருந்தால் புஸ்ஸி ஆனந்தை வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினார், கலகம் விளைவிப்பதாக பேசினார். எக்ஸ்தலத்திலே வந்து நேபாளத்திலே எப்படி கலவரம் நடந்ததோ, இலங்கையிலே எப்படி கலவரம் நடந்ததோ, அதுபோல தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய அளவிலே கலகம் வெடிக்கும் என்று சொன்னதன் மூலமாக அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கலவர நோக்கத்தோடு ஒரு திட்டமிட்டார் என்கிற அடிப்படையிலே, கலவரத்திற்கு திட்டமிட்டார் என்கிற அடிப்படையிலே அவர் உள்நோக்கத்தோடு செயல்பட்டார் என்பதை இந்திய இறையாண்மைக்கு எதிராக தேச துரோக வழக்காக கூட பதிவு செய்து கைது செய்திருக்க முடியும். விஜயை வந்து தமிழ்நாடு அரசு நினைத்திருந்தால் கரூரிலிருந்து இரவு திரும்புகிற போதே விமான நிலையத்தில் வைத்து கைது செய்து புழல் சிறையிலே களி தின்ன வைத்திருக்க முடியும்.
ஏன் செய்யல?
buusy anand, ஆதவர்ஜுனா போன்றவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கப்பட வேண்டும். நிர்மல்குமார்லாம் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஏன் கைது செய்யப்படவில்லை? இதுதான் எல்லாருடைய கேள்வியும். இந்த இடத்திலே ஜெயலலிதா இருந்தால் விட்டு வைத்திருப்பாரா? விஜய் வந்து பனையூர் பங்களாவிலே இருந்து சவால் விட்டிருப்பாரா? சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருக்கேன்லாம் சொல்லியிருப்பாரா? அந்த தைரியம் எங்கிருந்து வருகிறது என்றால் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஜனநாயகவாதியாக இருப்பதில் இருந்தால் அந்த தைரியம் பிறக்கிறது. சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமே தவிர காவல்துறை வந்து முன்கூட்டி கைது செய்வது என்கிற நடைமுறையை நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு பண்பாட்டு அரசியலில் ஸ்டாலின் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் காட்டினார் அல்லது காவல்துறை ஏவி விட மறுத்தார். இதையெல்லாம் செய்யாத போதே திமுக தான் இந்த கொலைப்பலிக்கு காரணம், நெரிசல் மரணத்துக்கு திமுக தான் காரணம் என்று இப்போதே அவர்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதாவது நெரிசல் மரணத்திலே மிதிப்பட்டு கிடக்கிறவர்களே அப்படியே அம்போ என்று விட்டு விட்டு ஓடி போனவர்கள், பின்னங்கால் பிடலில் அடிக்க ஓடி போனவர்கள், தப்பித்து போனவர்கள், தனி விமானத்திலே போனவர்கள், தலைமறைவாய் ஆனவர்கள் எல்லாம் மா வீரர்களைப் போல பேசுகிறார்கள் இன்றைக்கு சிபிஐ விசாரணை வந்து விட்டது என்று. ஆனால் அந்த குற்றுயிரும் குலையுருமாய் கிடந்தவர்களை, மூச்சு திணறி கிடந்தவர்களை ஆம்புலன்ஸிலே ஏற்றி அவசரமாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து, அரசு மருத்துவமனையில் இடமில்லை என்றால் தனியார் மருத்துவமனையிலே சேர்த்து, தனியார் மருத்துவமனைக்கான பணத்தை கூட நான் கட்டி நானே அதற்கான செலவினங்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்றெல்லாம் சொன்ன செந்தில் பாலாஜியை ஏதோ ஒரு கூலிப்படை கொலைகாரனைப் போல சித்தரிக்கிறார்கள். அவர் உதவுவதற்காக முன் வந்தார், மனிதாபிமானத்திற்காக முன் வந்தார். அவர் மீது உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். கும்பலை இறக்கினார் என்று சொல்கிறார்கள், ஆசிட் அடிச்சாங்கன்னு சொல்றாரு, கத்தியை வச்சு குத்துனாங்கிறாரு. எத்தனையோ பொய்களை சொன்னாங்க. ஒரு ஆதாரத்தை கூட யாராலும் காட்ட முடியல. ஏன்னா நடக்காத ஒன்றை எப்படி ஆதாரமாக காட்ட முடியும்? நடந்திருந்தாலும் ஆதாரத்தை காட்ட முடியும். இது ஒன்றும் ரகசியமாக நடக்கலையே. 27,000 பேர் முன்னாடி தானே, அந்த கிரௌடு முன்னாடி தானே நடந்துச்சு. எல்லார் கைகளிலும் மொபைல் இருக்கிறது, எத்தனையோ தொலைக்காட்சிகள் நேரலையிலே ஒளிபரப்பியது. எல்லாம் நிகழ்ந்த போதும் ஆதாரங்களை வந்து காட்டியிருக்க வேண்டியதுதானே குற்றச்சாட்டு சொல்கிறவங்க. சரி, இந்த குற்றச்சாட்டை வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக்கக்கூடியவர்கள், தவறாக சித்தரிக்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்தில் ஏன் அதை சொல்லவில்லை? நீதிமன்றத்திலே போய் செந்தில் பாலாஜி தான் காரணம், தமிழ்நாடு அரசு தான் காரணம் யாருமே சொல்லலையே. அங்கு நடந்தது நெரிசல் விபத்து, அந்த மரணம் எதிர்பாராத அசம்பாவிதம், எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்னு தானே கேட்டீங்க மதுரை நீதிமன்றத்தில்.
அப்போ உள்நோக்கம் என்பது என்னன்னா, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத போதே அரசின் மீது இவர்கள் கொலைப்பழி சாட்டுகிறார்கள் என்று சொன்னால், அரசாங்கம் இவர்களை வேட்டையாடி இருந்தது என்று சொன்னால், இன்னும் வந்து ஒரு மோசமான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருப்பார்கள். இவர்களை வேட்டையாடுவது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. புலி வேட்டைக்கு போகிறவன் வழியிலே வந்து எலி வேட்டைக்கு போனது மாதிரியான விஷயம்தான். திமுகவை பொறுத்தவரையில் இவர்களையெல்லாம் விட்டு வைத்திருப்பது என்பது கூட வருத்தத்துக்குரியது என்று தான் வந்து பல கட்சியின் திமுக தொண்டர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு பண்பாட்டு அரசியல். பாரதியார் வந்து கவிதையில் சொல்வார், பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே, கொல்ல வரும் புலி தன்னையும் சிந்தையில் அன்போடு நோக்கிடுவாய், அன்னை பராசக்தி அவ்வூருவாயினால் அவளை கும்பிடுவாய் நன்னஞ்சே. கொலை செய்ய வருகிற புலியை கூட கும்பிடுகிற ஒரு மனம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கருணை காட்டுகிற சில பேர் இருப்பார்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பகைவனுக்கு அருளக்கூடிய ஒரு நன்னஞ்சமாக இந்த அரசாங்கம் நடந்து கொண்டதுனால இந்த அரசின் மீதே பழிசாட்டுகிறார். இப்போ கடைசியில் யாரையெல்லாம் இவங்க ஆள் பிடிச்சிருக்காங்கன்னு கேட்டால் இன்னும் அதிர்ச்சியாக இருக்கு. இதற்கு வாதாடுவதற்கான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய மிக முக்கியமான கிரிமினல் வழக்குகளிலே பங்கு பெற்றவர்கள், கொலை வழக்குகளிலே பங்கு பெற்றவர்கள், வாதாடக்கூடியவர்களெல்லாம் பிடிச்சிருக்காங்க. பில்கிஸ் பானுவினுடைய ஒரு விபரீதமான தீர்ப்பு,
அஜய் வந்து அதுல தான் இருக்கு.
ஆமாம், அதில் வந்து அதற்கான ஆளை பிடிச்சிருக்காங்க. அப்போ கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட பில்கிஸ் பானு வழக்கிலே குற்றவாளிகளை எல்லாம் விடுதலை செய்வதற்கு காரணமான ஒருவரை வந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால் ஆதவ் அர்ஜுனா வந்து தவெகவை நல்ல விலைக்கு விற்பார் என்று நமக்கு தெரிகிறது. ஏன்னா லாட்டரி சீட்டு விற்காத மாநிலத்திலே அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறார். இந்த அரசை ஏன் அவர் அகற்ற வேண்டும்னு சொல்கிறார்னா, லாட்டரி சீட்டே விற்க விடாத ஒரு அரசாங்கமாக இது இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தை சும்மா விடக்கூடாது. எனவே லாட்டரி சீட்டு விற்க முடியவில்லையே என்பதற்காக தவெகவையே விற்பதற்கு அவர் தயாராகிவிட்டாரே. இதை புரிந்து கொள்வதற்கு இந்த மக்கு விஜய்க்கு தெரியல. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? சிபிஐக்கு போயிட்டா நீதி வெல்லுங்கிறாரு. இப்படியா நீதி வெல்லும்? இந்த ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டேஷன் கூட்டு போயிருக்காங்க, அவ்வளோதானே. லோக்கல் ஸ்டேஷனில் இந்த சாதா இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் காவல் நிலையத்தில் இருந்து எஸ்பி ஆஃபீஸ் கூட்டு போகிறதுல எப்படி நீதி வெல்லும்? விசாரணை மையம் தானே அது. அதனால் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், பாஜகவின் கால்களில், அதாவது பாஜக என்ன பண்ணோம், இந்த வழக்கை பூரா போட்டு நீ தான் குற்றவாளின்னு சொல்லிடுவேன், நான் சொல்கிறத பூரா நீ கேளு, மோடி நல்லவர்னு சொல்லு, நாளைக்கு பாட்டு பாடு, மோடி நல்லவர்னு பாட்டு பாடுன்னு சொல்லுவான். இப்பொழுது பாடிக்கொண்டிருப்பது உங்கள் விஜய்னு கீழே போட போகிறாங்க ஸ்கிரீனில். கொள்கை எதிரி பாஜக உன்னால சொல்ல முடியுமா? என்டிஏ கூட்டணியினுடைய வலைக்குட்டணி சிக்கியதற்கு பின்னால் எம்ஜிஆர் நடத்திய அதிமுகவை எடப்பாடியால் நடத்த முடியலன்னு குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? அவங்க பாசிசம்னா நீங்கள் பாயாசமானு கேட்டியா, இனிமே நீ வந்து பாசிசம் அவங்கள பார்த்து சொல்லிடுவியா நீ?
அதனால் எப்படி வந்து என்றைக்கோ 2004லேருந்து 2009 வரைக்கும் லாலு பிரசாத் யாதவ் வந்து ரயில்வே துறையினுடைய அமைச்சராக இருக்கிற போது உணவு கேன்டீனுக்கான அந்த லீஸுக்கு விடுறதுல நிலத்தையில் வந்து இது நடந்துருச்சு, தவறு நடந்துருச்சு. 3 ஏக்கர் இடத்த வந்து ஒரு உணவகத்துக்கு கொடுத்ததில் முறைகேடு நடந்துருச்சுன்னு 2004லேருந்து 2009 வரைக்கும் உள்ள ரயில்வே மினிஸ்டர் அந்த காலகட்டத்தில் உள்ளதை 2017 பாஜக வழக்கை தூசி தட்டி தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சராக போகிறாரு என்ற கருத்து கணிப்பெல்லாம் வந்ததுக்கு பின்னாடி, சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பெல்லாம் வந்ததுக்கு பின்னாடி எலெக்ஷனுக்கு 2 வாரம் தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பீகாரில் இப்போ கொண்டு வந்து நீதிமன்றத்தில் வழக்கில் நிப்பாட்டுறாங்க. அப்போ விஜய் வந்து நெரிசல் மரணத்தில் குற்றம் இழைத்தவர் என்பதை எப்போ கொண்டு வந்து நிப்பாட்டுவான்? நீ கூட்டணிக்கு வரலன்னா நீ இன்னும் 20 வருஷம் ஆனாலும் வச்சிருக்க மாட்டான் உன்னைய. இந்த அரசாங்கம் பாஜக அரசாங்கம் போயிருச்சுன்னா நீ தப்பிச்ச. மீண்டும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே தொடர்ந்தா நீ வந்து என்னவா இருக்க முடியும்? கூண்டு கிளியாக தான் இருக்க முடியும். நீ சுதந்திர வானத்திலே பறக்க முடியாது. நீ ஜோசிய கிளியாக இருக்கலாமே தவிர சுதந்திர கிளியாக ஆகவே முடியாது. நீ சிங்கம்னு நீனா சொல்லிக்கிறலாம், ஆனால் உன்னைய வந்து கூண்டுல அடைச்சிட்டாங்க. சிபிஐ விசாரணையின் வழியாக பாஜக கூண்டுகளை அடைச்சிட்டாங்க. இந்த சர்க்கஸ் சிங்கமாக நீ மாற்றப்பட்டு விட்டாய். சாவியை ஆதவர்ஜுனா வச்சிருக்காரு இப்போ. அதனால் இனிமேல் கைது நடவடிக்கை இருக்காது. எஸ்ஐடியின் விசாரணை நமக்கு தொடராது. எஸ்ஐடியினுடைய விசாரணையில் அஸ்ரா கார்க்கு விசாரித்திருந்தால் 3 மாதத்தில் அறிக்கை வந்திருக்கும். நம்ம பிடிபட மாட்டோம்னு தெரிஞ்ச உடனே இவ்வளவு நாளாக புத்துக்குள்ளே இருந்த பாம்பெலாம் வெளியே வந்துருச்சு. buusy anand, நிர்மல்குமார். இப்போ தான் நிர்மல்குமார் சொல்கிறாரு, நாங்கள் சாமானியர்கள், அதனால் எங்களுக்கு அரசியல் இவ்வளோ நெருக்கடி வந்துருச்சு. தனி விமானத்தில் போகிறவர்கள் எல்லாம் சாமானியர்கள்னு சொன்னால் என்ன ரொம்ப வேடிக்கை இல்லையா? ஆதவர்ஜுனா தனி விமானத்தில் போகிறாரு, விஜய் தனி விமானத்தில் போறாரு, முதலமைச்சர் தனி. அப்போ முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாடி நீ தனி விமானத்தில் போல, முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று முடிவெடுத்த பின்பே நீ தனி விமானத்தில் போறேன்னா இவ்வளவு கோடிகளை குவித்து வைத்திருக்கிறவர்கள், ஆளுகிற அரசாங்கத்திற்கு தேர்தல் நிதியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி உள்ள குடும்ப பின்னணி உள்ளவர்கள் வந்து சாமானியர்கள்னா இதை விட ஒரு ஏமாற்று வேலை என்ன இருக்க முடியும்? அதனால் எதுவுமே பாதிக்கப்பட்டவர்களே வீடியோ காலில் பேசுகிற அளவுக்கு தான் நீ வீரர் இருக்கு. நேரில் போய் பார்க்கறதுக்கு நீ நேரில் போய் இப்போ விஜய் வந்து ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு ஒரு பைக்கில் மெரினா பீச்சில் போகிறாருன்னு வச்சுங்க, அவர் மூஞ்சியை மறைச்சிட்டார் கண்ணாடி போட்டு, ஹெல்மெட்டை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுறாங்க.
உருவத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
அதெல்லாம் கண்டுபிடிச்சிட மாட்டோம். இவர் மாதிரி ஒரு லட்சம் பேர் இருக்கான். இதெல்லாம் பொய்யானது. ஏன்னா இதை நான் கற்பனையாக சொல்லலை. ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய ஊருக்கு பெங்களூருக்கு போகிற போதெல்லாம் அவருடைய நண்பர்களோட ஹெல்மெட் போட்டு தான் சுற்றிட்டு இருக்கிறாரு. அவரே சொன்னது. இந்த கிரேஸ் தனக்கு ஒரு பெரிய புகழ் இருக்கிறது என்பதெல்லாம் ஒரு கற்பனை. நீங்கள் ஆட்களை ரெடி பண்ணுறது மூலமாக இதோ வருகிறார், அதோ வருகிறார், இதோ புறப்பட்டு விட்டார் என்றெல்லாம் தொலைக்காட்சி நேரலைகளில் சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி நீங்கள் ஆட்களை க்ரௌடை வந்து செயற்கையாக உருவாக்குறான். இது இயற்கை பேரிடர் அல்ல, செயற்கை பேரிடர் தான், மனித பேரிடர் தான். அதனால் தற்காலிகமாக நீங்கள் என்ன செய்திருக்கிறீங்க, இந்த வழக்கு விசாரணையில் கொஞ்சம் நெடுங்கால விசாரணைக்கு நீங்கள் தயாராகிறீங்க. ஒன்று, இதன் வழியாக எதிர் முகாமுக்கு தள்ளிவிட்டதன் மூலமாக திமுக இந்த பழியை ஏற்றுக்கொள்வதிலே இருந்து தப்பித்திருக்கிறது. அதனால் தப்பித்தது திமுக, மாட்டிக்கொண்டது விஜய். இதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் நீதி வெல்லும்னா எது நீதி? 41 பேரை நெரிசல் மரணத்தில் கொலை செய்கிறதா நீதி? மறுபடியும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அடுத்து என்ன செய்யணும்? ஏன் எத்தனை மரணத்துக்கு நீங்கள் திட்டமிடுவீங்க?
அதுக்காண்டி பிரச்சார கூட்டத்துக்கு எதுவும் போகாமல் இருக்க முடியுமா?
போகணுங்க. நீங்கள் முதல்ல உன்னால் ஒரு கட்சி கூட்டத்தை நடத்த முடியலை, கட்சி நடத்த முடியலை, உன்னை நம்பி வருபவர்களை பாதுகாக்க முடியலை, பாட்டுக்கு 10 ரூபான்னு டான்ஸ் ஆட தெரியுது, பாட்டு பாட தெரியுது, குடிநீர் வழங்குவதற்கு தெரில, அத்தியாவசிய தேவைகளை வந்து நிறைவேற்றணும் தன்னை நம்பி வருகிறவர்களுக்குன்னு தெரியலை, உரிய நேரத்துக்கு ஷூட்டிங்க்கு மட்டும் 7 மணி கால் ஷீட்டு கொடுத்து விட்டு நீ வந்து 5 மணிக்கெல்லாம் கிளம்பி 6 மணிக்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு போகிற. உனக்கு சம்பாத்தியம் வருகிற இடத்துல நீ எவ்வளோ சரியாக இருக்க. ஆனால் சாமானிய மக்களோட வாழ்க்கையோடு நீ விளையாடுகிறாயே, அவர்கள் உயிரோடு விளையாடுகிறாயே, உயிருக்கு உழைய வைக்கிறாயே. அதனால் சிபிஐயினுடைய விசாரணையில் உன்னைய பாராட்ட போகிறதில்ல யாரும். நீ இந்த பழிபாவத்திற்கான ஆதாரங்களை திரட்டி உன்னை அச்சுறுத்துவார்களே தவிர பாஜக உன்னை கையில் எடுக்க போகிறது. கைப்புள்ளையாக நீ மாறப்போகிற. நீ சினிமாவில் தான் ஹீரோவாக இருக்கு. பாஜகவுக்கு நீ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், நீ ஒரு துணை நடிகன். அதை தாண்டி உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே, இப்போ இந்த கட்சியில் இருக்கிறவங்க, இந்த பொதுச் செயலாளர்களாக இருக்கிறவங்க, கட்சி வந்து ஆதவர்ஜுனா கைக்கு போக போகுது, bussy anand இனிமே பாண்டிச்சேரிக்கு போயிட்டாரு, இனிமே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சில விமர்சகர்கள் கருத்து வச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பார்வை தெரியாதவர்கள் எல்லாம் ஒன்றா கூடி பாட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க. ஒருத்தன் முதல் படுகொலியில் விழுந்தான்னா வரிசையாக பாட்டு பாடிட்டு எல்லாருமே கீழே விழுந்துருவான். யாருக்காவது கண் தெரிய வேண்டும். அரசியல் ஞானமிக்கவர்கள் ஒருவனாவது இருக்கணும். அத்தனை பேருமே அறிவற்றவனாக இருந்தால், அறிவு குருடனாக இருந்தால் படுகொலியில் தான் விழுகணும் மக்கள். ஆனால் நீங்கள் விழுவதற்கு பதிலாக மக்களை படுகொலியில் தள்ளிட்டீங்க. அதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருத்தம். அதனால் bussy anand வந்து நட்டமாக நிப்பாட்டிடுவார் கட்சியை. ஆதவர்ஜன் அப்படியே கிழிச்சிருவார். அவனுக்கு அரசியலே தெரியாது. ஒரு சாதாரண எஃப்ஐஆர் போட்டவொன்னே பூரா தலைமறைவாயிட்டான், காணா போயிட்டான். ஒருத்தன் கூட சுச்சா பண்ணாத இதை வெளியே எடுக்கவே இல்லை. அதனால் இப்படிப்பட்ட ஒரு வீரர்களை வந்து தமிழ்நாடு அரசியல் பார்த்ததே இல்லை. இப்படிப்பட்ட கோழைகள் எல்லாம் அரசியலில் ஒரு நாள் வெல்ல முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.